Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல குண்டு குண்டு நல்ல பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இட்லி ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ல நம்ம வந்து அரிசி பருப்பெல்லாம் எடுக்க போறோம் அப்படிங்கறத இப்ப வீடியோல போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்க இட்லி அரிசின்னு கிடைக்கும் இல்லையா, நீங்க இட்லி அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல நார்மலா புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து ஒரு 5 டம்ளர் வந்து அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு ஊர்ல கிடைக்கிற மாதிரி இட்லி அரிசி கிடைக்காது. இந்த மாதிரி புழுங்கல் அரிசி கொஞ்சம் கனமான அரிசி தான் கிடைக்கும். ஸோ அதுல நான் வந்து இன்னைக்கு 5 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் பச்சரிசி எதுவுமே சேர்க்க போறது இல்லை, வெறும் அரிசி மட்டும் தான் இதுல எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப வேற ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவல், வெள்ளை அவல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர் வந்து அவல் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம 5 டம்ளர் அரிசி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம், ஒரு டம்ளர் அவல் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டையுமே தனித்தனியாக நான் கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன்னா சேர்த்து ஊற வச்சுக்கலாம். சப்போஸ் அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த ஊற வச்ச தண்ணியே வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்தோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 6 டம்ளர் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால 4க்கு 1 அப்படி கனெக்ட் பண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு நான் உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நீங்க யூஸ் பண்ற உளுந்து ரொம்ப நல்லா நிறைய மாவு பொங்கி வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க 1.25 கிளாஸ் அளவுக்கு நீங்க வந்து எடுத்துக்கலாம். 1.25 டம்ளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்க்க போறோம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்ல நீங்க எடுத்துட்டு நல்ல மாவு அரைச்சோம் அப்படின்னா சூப்பரா நல்லா குண்டு குண்டுன்னு நல்ல பஞ்சு மாதிரி உங்களுக்கு இட்லி வந்து கிடைக்கும். ஸோ நம்ம நிறைய வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். சின்ன சின்ன வித்தியாசங்கள் வந்து நம்ம செய்யும் போது இன்னுமே நல்லா வரும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அவலை வந்து லைட்டாக கழுவிட்டு, ஏன்னா தூசி இருக்கும் அப்படிங்கிறனால லைட்டாக கழுவிட்டு அதையுமே நம்ம ஒன்றா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்ல ஒரு 5 மணி நேரம் போல நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கணும். ஸோ நம்ம எப்பயுமே இட்லி ரெசிபிஸ் வந்து ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம். அதில் சின்ன சின்ன வேரியேஷன் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அரிசி பருப்பு தான் மெயின். ஸோ நம்ம சேர்க்கக்கூடிய சில பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இட்லியை சாஃப்டை வந்து கொடுக்கறதுக்காக தான். ஸோ வாங்க இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நம்ம உளுந்து சேர்த்து அரைச்சதுக்கு அப்புறமா அரிசி சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கிளீன் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் உளுந்து சேர்த்து அரைச்சிக்கலாம்.
உளுந்து சேர்த்து அரைக்கும் போது எப்பயுமே தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா மாவு நல்லா பொங்கி வரும். ஸோ நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த உளுந்த மாவு பொங்கி வராது, தண்ணி போல தான் இருக்கும். ஆனால் நமக்கு இட்லி செய்யும் போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்காது. ஸோ அதுக்காக தான் இதுக்கு மட்டும் எப்பயுமே தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்து அதுவும் தெளிச்சு தெளிச்சு தான் வந்து அரைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உளுந்து சேர்த்துட்டோம். லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உளுந்து லைட்டாக வந்து ஓரத்தில் இருக்கும், அதெல்லாம் வந்து லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் இது வந்து அரைக்கட்டும். ஸோ இடையில ஒரு வாட்டி மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா தெளிச்சு மட்டும் விட்டால் போதும். ஸோ மாவு நல்லா உங்களுக்கு பொங்கி நல்லா அரைஞ்சு வரும்போது அந்த மாவை எடுத்து தண்ணியில நீங்க ஒரு உருண்டை மாதிரி உருட்டி போட்டீங்க அப்படின்னா அது வந்து கரையாம மிதக்கணும். அப்பதான் அது வந்து பர்ஃபெக்டா வந்து அரைஞ்சு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து உளுந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். உளுந்த மாவு பார்த்தீங்கன்னா நம்ம ஓடும் போதே நம்ம லைட்டாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நமக்கு அந்த மிடில் பார்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஷின் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் மாவு வந்து வலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம டக்குன்னு கை விட்டோம் அப்படின்னா கையில் அடிபடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால பொறுமையாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையுமே நான் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உளுந்த மாவு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்த மாவு அரைக்கும் போது தண்ணியை தெளிச்சு தெளிச்சு அரைச்ச மாதிரி இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைங்க. ஏன்னா இல்லைன்னா மிஷின் வந்து ஸ்டக் ஆயிரும். ஸோ அதனால இது வந்து நீங்கள் கொஞ்சமாக அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா இடையில கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. இல்லை அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு ஓட விட்டுருங்க. அது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் போல் ஓடிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிசி மாவும் வந்து ரெடி ஆயிரும். உளுந்த மாவு அளவுக்கு நமக்கு அரிசி மாவுக்கு வந்து டைம் வந்து ஆகாது, சீக்கிரமாவே அரைஞ்சு வந்துடும். ஏன்னா உளுந்த மாவு வந்து நம்மளுக்கு பொங்கி வரணும் அப்படிங்கிறதுனால தான் நமக்கு அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஆனால் அரிசி மாவு அப்படி கிடையாது. அது வந்து அரைஞ்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல மிஷின் நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா அரைஞ்சு மாவு மாதிரி வந்துடும். அதே மாதிரி நமக்கு இட்லிக்கு மாவு அரைக்கும் போது ரொம்ப ஃபைனாக வந்து அரைக்கக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் பொடி ரவை பதத்துக்கு நம்ம மாவை அரைச்சோம் அப்படின்னா தான் உங்களுக்கு இட்லி செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அந்த சாஃப்டாகவும் இருக்கும். அது வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு இல்லாமல் உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப வலுவலுப்பாக அரைக்கக்கூடாது மாவு வந்து எப்பயுமே. அது மட்டும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ரொம்ப ஜாடாவாகவும் அரைச்சிக்காதீங்க, நல்ல பொடி ரவை அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியுமே நீங்க அரைக்கும் போது இடையில ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நமக்கு அந்த முழு முழு அரிசியா வந்து கிடக்கும் இல்லையா, அது இல்லாம நீங்க லைட்டா எடுத்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா மாவு வந்து ரெடி ஆயிரும். ஆல்ரெடி நம்ம உளுந்த மாவு வந்து அரைச்சி எடுத்திருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா கெட்டியா அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது நீங்க தண்ணி ஊற்றி நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா அரைக்கும் போது இந்த மாதிரி நீங்க ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த இட்லி வந்து உங்களுக்கு சாஃப்டா கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்க, லைட்டா ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டேன். இப்போ இந்த மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கும் போது உங்களுக்கு அந்த பதமா நீங்க அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாம உங்களுக்கு பர்ஃபெக்டா இட்லி வந்து கிடைக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், இட்லி மாவு ரெசிபிஸ் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதுல வந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி செஞ்ச உடனே நல்லா சாஃப்டா இருக்கு, நல்லா சூடா இருக்கும்போது நல்லா இருக்கு, ஆறுனதுக்கு அப்புறமா ரொம்ப கல் மாதிரி ஆயிடுது அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி நீங்க பர்ஃபெக்டா அரைக்கும் போதுமே நீங்க நல்லா பர்ஃபெக்டா அரைச்சிக்கோங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க இட்லி ஊற்றும் போதுமே நீங்க அந்த தண்ணி வந்து மிக்ஸ் பண்ற விதம் இருக்கு இல்லையா, அதுவுமே நீங்க கரெக்டா வந்து ஊற்றணும். ஏன்னா சில பேர் வந்து மாவு கெட்டியா இருக்கும் போதே வந்து இட்லி ஊத்திடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றும் போதுமே இட்லி கல் மாதிரி தான் வரும். சூடா இருக்கும் போது தெரியாது, நல்லா இருக்கும். ஆனா ஆறுனதுக்கு அப்புறமா ரொம்ப கல் மாதிரி ஆயிடும். ஸோ அதனால நீங்க ஊற்றும் போதே மாவு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டா ஊத்திக்கோங்க. அதிகமா தண்ணியும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி அதிகமான கெட்டியாவும் இல்லாம கரெக்டா வந்து ஊத்திக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. அதே மாதிரி எப்பயுமே நீங்க உப்பு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம வெளியில வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு 2-3 பாத்திரமா நீங்க ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இட்லி அவிக்கும் போது ரொம்ப பர்ஃபெக்டா வரும். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு எப்போ தேவையோ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மாவை வெளியில எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க யூஸ் பண்ணுங்க. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறதோட எடுத்துட்டு உடனே நீங்க இட்லி ஊத்துனீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பா இட்லி உங்களுக்கு வராது, கல் மாதிரி தான் உங்களுக்கு வரும். நடுவுல வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாகவும் இருக்கும், சீக்கிரமா வேகவும் செய்யாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு டைம் வச்சிருக்கோம், ஒரு 7 நிமிஷத்துல இருந்து 8 நிமிஷத்துக்குள்ளார உங்களுக்கு இட்லி வெந்துரும். ஆனா நீங்க அதே மாதிரி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நடுவுல இருக்கிற இட்லி வந்து மாவு வந்து வேகாது. அதனால எப்பயுமே நீங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியில எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க யூஸ் பண்ணணும். அதனால தான் சொல்றேன், 2 மணி நேரம் வந்து நீங்க வெளியில வச்சிருங்க. அப்ப அதுக்கு புளிப்பும் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்ப நான் 2 பிரிவா வந்து நான் பிரிச்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து கம்மியா தான் அரைச்சிருக்கேன். ஸோ அதனால 2 பிரிவா எடுத்துக்கிட்டு நாளைக்குள்ளதை வெளியில வச்சுக்கிறேன், மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து புளிச்சதுக்கு அப்புறம் எப்படி கரெக்டா வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
இப்போ மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா மாவு சூப்பரா வந்து பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி பொங்கி வரணும். அந்த ஹேர் பபிள்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு கண்டிப்பா அந்த இட்லியில வந்து நல்ல ஒரு சாஃப்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உப்பு இதெல்லாம் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த டைம்ல கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. தண்ணி தேவைப்பட்டாலும் இந்த டைம்ல நம்ம தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு தேவை அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு, அதனால நான் மறுபடியுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி விழுகணும். அப்பதான் உங்களுக்கு அந்த இட்லி செய்யும் போது உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்கும். இப்போ அதே மாதிரி இட்லி பாத்திரத்துல நம்ம இட்லி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊத்திட்டு அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்க இட்லி தட்டு வந்து வைக்கணும். ஸோ தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா அப்படி டைரக்டா நம்ம இட்லி தட்டை வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஹீட்டா தானே ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இட்லி தட்டுல எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுப்புல தூக்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க. கண்டிப்பா அப்படி செஞ்சாலுமே இட்லி உங்களுக்கு சாஃப்டா வராது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு துணி போட்டு இட்லி அவிச்சு பாருங்க, அது வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய் தடவி அவிக்கும் போது சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகுற மாதிரி இருக்கும் இட்லி வந்து. ஸோ அதனால துணி போட்டு அவிச்சோம் அப்படின்னா அந்த நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸுமே ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க. சப்போஸ் முடியல அப்படின்னா நீங்க எப்பயும் போல எண்ணெய் தடவியே நீங்க அவிச்சிக்கலாம். இப்போ இட்லி பிளேட்ல மாவு எல்லாமே நம்ம ஊத்திட்டோம். ஊத்துனதுக்கு அப்புறமா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூடி போட்டுருவோம். ஒரு 7ல இருந்து 8 நிமிஷம் போல வச்சிருங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். நீங்கள் டைம் பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும். இது வந்து நம்ம வெந்துருச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ அதனால ஒரு 7ல இருந்து 8 நிமிஷம் அது டைம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இப்போ இட்லி வந்து ரெடியானதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கரெக்டாக ஒரு 7 நிமிஷத்தில் வந்து இட்லி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து ஃப்ரெஷ்ஷான துணி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் கையில் உடனே துணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்க. அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கையிலையும் வந்து ஆவி அடிக்காமல் இருக்கும். சில நேரம் நம்ம கை வச்சு எடுக்கும்போது கையில் ஆவி படும் இல்லையா, அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம இட்லி வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ நான் இப்போ எடுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் இட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குண்டு குண்டுன்னு இருக்கும். நம்ம ஊற்றின மாவுக்கு தகுந்தாப்புல நல்லா குண்டு குண்டுன்னு வரும். சில நேரம் இட்லிலாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி சப்பி போன மாதிரி இருக்கும் இல்லையா, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்கும் போது தான் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 2 செகண்ட், ஒரு 5 செகண்ட் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு இட்லி வந்து சூப்பராக இருக்கும். நான் இப்போ எடுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து கேட்ட வீடியோ தான், உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட Revas World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.